அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி வந்து நுசூஸில் பதினோராவது ஹதீஸில் வந்து நம்ம வந்து ஈலாகத்து நகவியால் எட்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? வல்லாஹி லகத் ஹதம் துஹு. ஹுனா இங்கே ஹதம் துஹு என்பது ஜவாபுல் கசமி, கசமுடைய ஜவாபாக இருக்குது. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திட்டமாக அவரிடத்தில் நான் பணிவிடை செய்யக்கூடியவனாக இருந்தேன். இப்போ இது கசம் அப்படிதான் சத்தியம். இதுக்கு ஜவாபு வந்து மாலியான ஃபேலு, மாலியான ஃபேலு வந்திருக்கு. அப்போது கசமுக்கு ஜவாபாக வரும்போது ஃபேலை வந்து உறுதிப்படுத்தணும்ல, மாலியான ஃபேலு அப்படிங்கிறதுனால லக்கத்தை கொண்டு உறுதிப்படுத்தியிருக்கு. இதே முலாரியான ஃபேலாக இருந்தால் எப்படி இருக்கும்? மொக்கதாவுடைய லாம் லே வந்திருக்கும், சக்கிலாவுடைய நூன் இல்லை ஹஃபீஃபாவுடைய நூன் வந்திருக்கும், அப்படி தானே? லே எதிரி பண்ண லே என்சுர் அண்ணா அப்படி இருக்கும். முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். இதாக்கான ஜவாபுல் கசமி, கசமுடைய ஜவாபு இருந்தால் ஜும்லத்தன் ஃபேலியத்தன், ஜும்லா ஃபேலியாவாக, கசமுடைய ஜவாப் ஜும்லா ஃபேலியாவாக இருந்தால் அது எப்படி இருந்தால் முஸ்பத்தன் முசத்தரத்தன் அமைக்கப்பட்டதாக பில் மாலி, மாலியை கொண்டு இல்லை எடுக்கப்பட்ட முஸ்பத்தான ஜும்லா ஃபேலியாவாக கசமுடைய ஜவாப் இருந்துச்சுன்னா உக்கித உறுதிப்படுத்தப்படும் பில் லாமி, லாமை கொண்டு உறுதிப்படுத்தப்படும். வக்கது இன்னும் கத்தை கொண்டும், லாமை கொண்டும் கத்தை கொண்டும் உறுதிப்படுத்தப்படும். அதனால தான் லக்கது வந்திருக்கு. கதுனாலே திட்டமாக தான், மேலும் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் லக்கது என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, சரிங்களா? வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக லகது குல்த ஹதா, இதை நீ சொன்னாய். அல்லாஹ்வின் சத்தியமாக திட்டமாக நீ இதை சொன்னாய். புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கடுத்து பாருங்க ஒன்பதாவது சபா சினீன அவ் திச சினீன. ஹுனா இங்கே சபா அப்படிங்கிறது வந்து அதது, ஏழுங்கிறது எண்ணிக்கை தானே. நாப அனில் லர்ஃபி, லர்ஃபுக்கு பகரமாக வந்திருக்கு இந்த சபா அப்படிங்க ஏழு வருடம். ஏன்னா காலத்தையோ இடத்தையோ குறிச்சிச்சுன்னா அது லர்ஃபு தானே. அப்போ லர்ஃபுக்கு பகரமாக இந்த சபா என்பது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவ்வளோதான். தக்குலு நீ கூறுவாய், இன் தளர்த்துக்க உன்னை நான் எதிர்பார்ப்பேன், சலாச சா அத்தின் சா ஆத்தின் மூன்று மணி நேர மூன்று மணி நேரத்தில் உன்னை நான் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. இப்போ எதிர்பார்த்தேன், மூன்று மணி நேரமாக உன்னை நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு. இப்போ இந்த மூன்று மணி நேரம்ங்கிறது இருக்குல்ல, இது வந்து எப்படி லர்ஃபாக வந்திருக்கு அப்படி சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? காலத்தையோ நேரத்தையோ குறிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், இடத்தையோ குறிச்சிச்சு அப்படின்னா அது என்னது தான், லர்ஃபு தான். அப்போ இந்த எண்ணிக்கையை வந்து இந்த இடத்துல லர்ஃபாக பயன்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத சட்ட ரீதியாக சொல்லுவாங்க, சரிங்களா? இப்படி வரும்.
சினீன அஸ் சனத்து, சினீனாலும் சரி சனத் அப்படின்னாலும் சரி லஹா ஜமானி. இந்த சினீன அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு பன்மை. சரிங்களா? அஸ் சனத்து லஹா, அந்த சனத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ஜமானி ரெண்டு பன்மைகள் இருக்கும். என்ன பன்மையெல்லாம் இருக்குது? சனவாத்துன் வ சினூன அப்படிங்கிற ரெண்டு பன்மை இருக்குது. இப்போ ரஜுலுன் ரஜுலானி ரஜுலூன, ரஜுலூன என்பது ஒரு பன்மை, ரிஜாலுங்கிறது ஒரு பன்மை, அப்படி தானே? இப்போ பாருங்கள், நம்ம வந்து இஸ்மு தஃப்லீல சொல்லுவோம்ல, அஃப்தஹ அஃப்தஹானி அஃப்தஹூன அஃபாத்திஹு. இப்போ அஃப்தஹூன என்பது ஒரு பன்மை, அஃபாத்திஹு என்பது ஒரு பன்மை, ஃபுத்தகுன் என்பது ஒரு பன்மை, ஃபுத்தகையாத்துங்கிறது ஒரு பன்மை. அதான் சொல்கிறாங்க. சனவாத்துங்கிறது ஒரு பன்மை, சினூன அப்படிங்கிறது ஒரு பன்மை. சினூன அப்படிங்கிறது வந்து இப்போ சனவாத்துங்கிறது என்ன பன்மையாக இருக்குது? முஅன்னஸ் சாலிம் ஜம்முவாக இருக்குது. சினூனங்கிறது முதக்கர் சாலிம் ஜம்முவாக இருக்குது. சரிங்களா? அதான் அங்கே சொல்ல வராங்க. சினூன முல்ஹகுன் சேரும் பி ஜமி முதக்கர் சாலிம், முதக்கர் சாலிம் ஜம்முவை கொண்டு சேரும். மலத், அப்போ பாருங்க, மலத் கடந்து விட்டது. அலா தாலிகல் ஹாதிசி, இந்த நிகழ்ச்சி கடந்து விட்டது. சினூன பல வருடங்கள் இந்த நிகழ்ச்சியின் மீது கடந்து விட்டது. அது அந்த நிகழ்ச்சி நடந்து பல வருஷம் ஆயிட்டு. இஸ்துஃபில் மதீனத்தி முனவ்வரத்தி சினீன, நான் வந்து என்ன செஞ்சேன், சில வருடங்கள் சில வருடங்களில் பல வருடங்கள் மதீனா முனவ்வராவில் நான் வாழ்ந்தேன். அப்போ முதக்கர் சாலிம் ஜம்மு வந்து ரஃபவுடைய நிலையில் எப்படி இருக்கும்? வாவை கொண்டு இருக்கும். ஏன்னா நசபினும் ஜருடைய நிலையில் யாவை கொண்டு இருக்கும். இதை பற்றி நம்ம பார்த்துட்டோம், அப்படி தானே? யாராபு கொடுக்கறது வந்து ரெண்டு வகையில் கொடுப்பாங்க, அப்படி தானே? ஒன்று அசலான யாராபுகளை கொண்டு கொடுப்பாங்க, ஃப ஃபத்தகு, சரிங்களா, நசபு, ஜர்ரு, கசரு, ரஃபவுல் அம்மே, இப்படி அசலான யாராபுகளை கொண்டு கொடுப்பாங்க, அப்படி தானே? எழுத்துக்களை கொண்டு எப்படி கொடுப்பாங்க? வாவ், அலீஃப், யா, இதை கொண்டு கொடுப்பாங்க. முதக்கர் சாலிம் ஜம்மு வாவை கொண்டு ரஃபா இருக்கும், யாவை கொண்டு நம் நசபை நம் ஜர்ரா இருக்கும். சரிங்களா? ஹல்லா ஃபால்த கதா வக்கதா, ஹல்லாங்கிறது வந்து ஹர்ஃபு தஹலீல் வ தன்தீம், அதாவது வந்து தஹலீல் தூண்டுதலுக்காண்டியும் வ தன்தீம்னு வருத்தத்துக்காண்டி வரக்கூடிய வார்த்தை. எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதா தஹலத் அலல் மாலி காணத்திலி தன்தீமி, அதாவது மாலியின் மீது இந்த ஹல்லா நுழைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வருத்தத்துக்காக வரும். ஹல்லா இது தகத்த, நீ முயற்சி செய்திருக்கலாமே, அழகா வெற்றி அடைஞ்சிருக்கலாமே அப்படின்னு வருத்தமாக இருக்கும். வைதா தஹலத் அலல் முதாரி, முலாரியின் மீது இந்த ஹல்லா நுழைஞ்சிச்சுன்னா காணத்திலி தஹலீலி ஏன்னா தூண்டுதலுக்காக வரும். ஹல்லா தசூர்னி, என்னை நீ சந்தித்திருக்க வேண்டாமா அப்படிங்கிற அர்த்தத்தில். சரிங்களா?
இப்போ வந்து தமாரின்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தமாரினும் பயிற்சிகள். அஜிப் அனில் அசீலத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. மாதா கால அனசுன் ரலியல்லாஹு அன்ஹு இந்தமா அர்சலஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஹாஜத்தின். ஒரு தேவைக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எதை சொன்னார்கள்? லிமாதா தஹப அனசுன் இலா சூக்கி, கடைத்தெருவின் பக்கம் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எதற்காக சென்றார்கள்? மண்ணில்லதி கபல அலா கஃபாஹு, அவர்களுடைய பிடரின் மீது பிடித்தார்களே அப்படிப்பட்டது யார்? கம் சனத்தன் ஹத்தம அனசுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருடம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எத்தனை வருடம் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பணிவிடை செய்தார்கள்? மாதா கால அனசுன் அன் முஆமலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயாஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முஆமலத்தன் அப்படின்னா வேலை முழுவதை தொட்டும் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எதை சொன்னார்கள்? அதுவரை குறை சொன்னதே இல்லைல்ல, அதை எழுதுங்க. மன் கால ஹாதா வலிமன், இதை சொன்னது யார், யாருக்காக சொன்னார்? வல்லாஹி லா அதுஹபு, யார் சொன்னா, யார் கண்டு சொன்னாங்க? இதுஹபு ஹைசு அமர் துக்க, இதை சொன்னது யார், யாருக்காக சொன்னாங்க? இக்ரா மிசால சும்மா கவின் ஹம்சின் ஜுமலின் அலா கிராரிஹி முஸ்தா முஸ்தாமிலன் மின தவழிலியத்தி. அதாவது சில மே எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தபையிலுடைய அர்த்தத்தினின்று பயன்படுத்தப்பட்டதாக இதனை போன்று ஐந்து ஜும்லாவை ஆக்கு. உதாரணங்களை படிச்சுட்டு சரிங்களா? ஹாலிதின் மின் அஷ்ஹரில் முஹண்டிசீன, பிரபல்யமானவர். சரிங்களா? இன்ஜினியரிலே இன்ஜினியர்களிலே மிக பிரபல்யமானவர்களில் ஒருவராக ஹாலித் இருந்தார். இந்த மாதிரி என்ன செய்யணும், இந்த உதாரணத்தை மாதிரியே நீங்கள் அஞ்சு உதாரணத்தை கொண்டு வரணும் அப்படி சொல்கிறான். இக்ராய் மிசால உதாரணங்களை படி சும்மா இம்லாகு ஃபராக மின்குள்ளி ஜும்லத்தின் மிம்மாயத்தி பி தமீசின் முனாசிபின், தோதுவான தமீஸை கொண்டு வரக்கூடிய அந்த ஒன்றில் ஒவ்வொரு ஜும்லாவிலும் கோடிட்ட இடத்தை நீ நிரப்பணும். உதாரணத்தை படிச்சுட்டு என்ன செய்யணும், தோதுவான தமீஸை கொண்டு வரக்கூடிய அந்த ஒன்றில் ஒரு ஜும்லாவையும் கோடிட்ட இடத்தை நிரப்பணும். ஆனால் அக்பரு மின்க சின்னன். சரிங்களா? ஒரு உதாரணம் கொடுத்துட்டாங்க. ஹாமிதுன் அஹ்சன துல்லாபி, ஹாமித் வந்து மாணவர்களிலே நல்லவனாக இருக்கான். எதால்?
அதுதான் தமீஸ். நான் ஜமீல் அக்சரு மின்னி, என்னை விட என்னுடைய தோழன் மிக அதிகமானவன், வயதால் கூட போடலாம். அன்தா சத்து மின்னி, என்ன நீ என்னை விட மிக கடுமையானவன். எதில்? அப்துல்லாஹி அசகருனா, அப்துல்லா எங்களில் மிகச்சிறியவன். எதால்? மாதா துஃபிது ஹத்தா ஃபி குல்லி ஜும்லத்தின் மிம்மா ஏத்தி, வரக்கூடிய அந்த ஒன்றில் ஒவ்வொரு ஜும்லாவிலும் ஹத்தாவுடைய பிரயோஜனம் என்ன? தகல்து மஸ்ஜித ஹத்தா உ சல்லிய ரக்காயத்தைன்னு, ரெண்டு ரக்காயத்து நான் தொழுகின்ற வரை, அதாவது மஸ்ஜிதில் நான் நுழைந்தேன். ஏன்னா இரண்டு ரக்காய் தொ இறுதியாக இரண்டு ரக்காய் தொழுதேன் அப்படி சொல்லி கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்தலிர் ஹத்தா அர்ஜா, நீ எதிர்பாரு, நான் திரும்பும் வரைக்கும் நீ எதிர்பாரு. இது என்ன அர்த்தம்? இல்லை ரெண்டு ரக்காய் தொழுவதற்காக வேண்டி பள்ளிவாசலில் நான் நுழைந்தேன் அப்படி போடுங்கண்ணா. இது கையுடைய அர்த்தத்துக்காண்டி வருது. இது வந்து என்னை எதிர்பார், நான் திரும்பும் வரை இலாவுடைய அர்த்தத்தை தருது. சரிங்களா? இப்படி தான் கேட்காங்க. பிம யுன்சபு முலாரி உல் வாக்கியூ பாத ஹத்தா, ஹத்தாவுக்கு பிறகு நிகழக்கூடிய முலாரியை எதை கொண்டு நசப் செய்கிறது? ஏன்னா அன்னு மறைஞ்சிருந்து தானே நசப் செய்து, அதை சொல்லணும். அமாம குல்லு ஜும்லத்தின் மிம்மா எத்தி ஃபிமோ ஃபேலுன் முலாரின், முலாரியான ஃபேலை வரக்கூடிய அந்த ஒன்றில் ஒவ்வொரு ஜும்லாவுக்கும் முன்னால், அதாவது அமாம முன்னால், குல்லு ஜும்லத்தின் ஒவ்வொரு ஜும்லாவுக்கும் முன்னால் மிம்மா எத்தி ஃபேலுன் முலாரின், முலாரியான ஃபேல் வரக்கூடிய வ அதாவது வந்து ஒவ்வொரு ஜும்லாவுக்கும் முன்னாலும் மிம்மா ஏத்தி ஃபேலுன் முலாரியும் தனித்தனியாக பிரிச்சுட்டு மொத்தமாக சேர்த்து விட்ருங்கன்னா, ஒவ்வொரு ஜும்லாக்கும் முன்னால் அதிலுள்ள ஒவ்வொரு அதிலுள்ள இதிலேருந்து வச்சுக்கோங்க, அதிலுள்ள ஒவ்வொரு ஜும்லாக்கும் முன்னால் முலாரியான ஃபேல் வரணும். அக்குமில் பிஹி ஜும்லத்த பாத தகையிரி மாயல்சம், அவசியமான உன் அவசியமான அந்த ஒன்றில் மாற்றத்துக்கு மாற்றியதற்கு பிறகு ஜும்லாவை அதை கொண்டு பரிபூர்ணமாக்கணும். யா உஹத்தி உஹத்தி ஹொலி குர்ஃபத்த ஹத்தா டேஸ், அதாவது என்னுடைய சகோதரியே அறையில் நீ நுழை, எதற்காக? தஸ் தரிஹீன அப்படின்னு கொடுத்துருக்கு, நூன் கொடுத்துருக்கு. ஏன்னா ஜசமுடைய வேலை நசபுடைய வேலையிலையும் ஜம்மு மன்னஸ் நூனை தவிர மிச்ச நூன் போக்கப்படணும்ல. இப்போ போக்கிட்டு எப்படி எழுதுவீங்க? அப்படி எழுதுங்க. உக்துபு ஹதில் கலிமாத்தி ஃபி தஃபாத்திர ஹத்தா லா டாஸ் டேஸ் ஹா, இந்த வார்த்தைகளில் நோட்டுகளிலே இந்த வார்த்தைகளை வந்து நோட்டுகளிலே நீங்கள் எழுதுங்கள். ஹத்தா லா டேஸ் ஹா தன் சவுன அதாவது இதை மறக்க வேண்டாம் என்று, மறக்க வேண்டாம் என்பதற்காக நோட்டுகளிலே இந்த வார்த்தையை எழுதுங்கள். இதில் என்ன கொடுத்துருக்கு? தன் சவுனன் கொடுத்துருக்கு. கவனித்து எழுதணும்னா அலிஃப் அஸ்மா அல் அத்தியத்தை இலா யாயி முத்த கல்லிமி, முத்த கல்லிமான யாவின் பக்கம் பின்வரக்கூடிய இஸ்முகளை இணை. வலுபித் யா பி சக்கிலி, வடிவத்தை கொண்டு யாவை இணைக்கணுமா, சரி செய்யணுமா. சரிங்களா? துன்யா, அபுனா அ மௌலா, மஹியாவ மமாத்தி. முத்த களிமான யா நுழைஞ்சிச்சுன்னா எப்படி இருக்கும் நம்ம சட்டத்தில் பார்த்தோமா என்ன, அதை வச்சு ஃபுல் ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். சஹீர் அல் அஸ்மா அத்தியத்தை பின்வரக்கூடிய இஸ்முகளை சிறிய எடுப்பு எடு. அல் ஜபலு, அல் அப்து, அஸ் ஜஹிர், ஹசன், ஹிமாரு, என்ன கிந்தில், ஜாஃபர், குலாம், ஃபுல் ஃபுல். சரிங்களா? முன்னாடி உள்ளதை வச்சு எடுங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்கு? அதகில் ஹைசு ஃபி சலாசி ஜுமலின் மீ இன்சாயிக்க, உன்னுடைய பயிற்சி நின்று மூன்று ஜும்லாக்களில் இந்த ஹைசு என்பதை வந்து நீ நோல. வல்லாஹி லா அதுஹபு ஹுனா லா அதுஹபு ஃபல் முலாரியுன் வக ஜவாப ஜவாபன் தானே கொடுத்துரு, ஜவாபன் லில் கஸ்மி. என்ன கசம்குரிய ஜவாபாக நிகழ்ந்த முலாரியான ஃபேலை, அதாவது வல்லாகி லா அதுஹப ஹுனா, லா அதுஹபங்கிறது வந்து ஃபேல் முலாரி, வக ஜவாபன் லில் கசமி, கசமுக்கு ஜவாபாக நிகழ்ந்திருக்கு. வக தாலிக லம் யுஅக்கது பில்லாமி, லாமை கொண்டு உறுதிப்படுத்தப்படலை, மொக்கதாவுடைய லாம் வரலல்ல. வலா பின் நூனி, நூனை கொண்டு உறுதிப்படுத்தலை. லிமஹ் எதற்காக, மொக்கதாவுடைய லாமும் வரல, தக்கீதுடைய நூனும் வரல, ஏன் அப்படின்னு கேட்டால் இது நஃபிக்குரிய ஃபயல், அதை எழுதணும். கவின ஹம்சின் ஜுமலின் அலா ஹாதல் ஹீராரி, இந்த அமைப்பின் மீது அந்த அஞ்சு ஜும்லாவை ஆக்கு. இஜால் குல்லு ஜும்லத்தின் மிம்மா யாத்தி ஜவாபன் லில் கசமி, ஓ அந்த ஒன்றிலே ஒவ்வொரு ஜும்லாவையும் ஆக்கு, கசமுக்கு ஜவாபாக வரக்கூடியதாக இந்த ஒவ்வொரு ஜும்லாவையும் நம்ம ஆக்கணுமா. ஃபஹிம்து தரச, நான் பாடத்தை விளங்கினேன். அப்போ எப்படி கொடுக்கணும்? லக்கத் கொடுக்கணுமா என்ன? அதை பார்த்துக்கோங்கண்ணா. நசீத்து இஸ்முஹு, நான் மறந்தேன் அவனுடைய பெயரை. சாஃபர் அபி, என்னுடைய தந்தை பயணம் செய்தார். ராய்த்துக ஃபி மஸ்ஜிதில் யௌம, கசமுக்கு ஜவாபாக்கணும்னா கசமுக்கு ஜவாபாக எப்படி ஆக்கணும்னு பார்த்துக்கோங்கண்ணா. ராய்த்துக்க உன்னை நான் பார்த்தேன், ஃபில் மஸ்ஜிதில் உம்மை இன்று பள்ளிவாசலிலே உன்னை நான் பார்த்தேன். ஐயின் ஜவாபல் கசமில் ஃபில் ஆத்தி ஆயாத்தில் கரீமத்தில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய சங்கையான ஆயத்திலே கசமுக்கு ஜவாபை குறிப்பாக்கு. லிம எதற்காக உக்கித ஜவாபு பில்லாமி வக்காது லாமை கொண்டும் கதை கொண்டும் ஜ அந்த ஜவாப் எதற்காக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? ஏன் அப்படின்னா தல்லாஹி லகத் ஆசரகல்லாஹு அழைனா அது வந்து நஃபி கிடையாது. அதனால அது முஸ்பத்தாக இருக்கிறதுனால கதை கொண்டும் லாமை கொண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. காத்தி ஹம்சத் அம்சிலத்தின் அததி நாப அனில் லர்ஃபி லர்ஃபுக்கு பகரமாக அததுக்குள்ள உதா ஐந்து உதாரணங்களை கொண்டு வா அப்படி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்ல. ஹாத்தி மிசாலி தஹ்லீலி வாஹரலி தந்தீமி தஹ்லீலுக்கும் மற்றொன்று தந்தீமுக்கும் உதாரணத்தை நீ கொண்டு வா ஹல்லா வச்சு. ஏன்னா ஹாத்தி ஜம்மல் அஸ்மால் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய இஸ்முகளை ஐந்தை கொண்டு வா. பின்வரக்கூடிய இஸ்முகளில் பன்மையை ஐ பன்மையை கொண்டு வானா ஹம்ச இல்லை ஜம்ம பன்மையை கொண்டு வரணுமா. ஹுலுக்கு ஹாஜத்து நபியுன் சூக்கு கஃபா. ஹாத்தி முஃப்ரது சிபியானி வ சினூன சிபியான்கிற வார்த்தைக்கும் சினூனுங்கிற வார்த்தைக்கு முஃப்ரதை கொண்டு வா. ஏன்னா ஒருமை. ஹாத்தி முதாரியல் அஃபாலில் அத்தியத்தி பின்வரக்கூடிய ஃபேல்களில் முலாரியை கொண்டு வா. வல்பித்துகா பி சக்லி வடிவத்தை கொண்டு அதனை சரி செய்யணும். யாராப் கரெக்டாக கொடுக்கணும். அர்சல அமர மர்ர கபல ஹதம. சிபியானுன் அலா வசனில் ஃபயலான் ஃபயலான்கிற வசன் மீது சிபியான்கிற வார்த்தை இருக்குது. ஹாத்தி ஜம்மல் அஸ்மா லாத்தியத்தி அலா ஹாதல் வசனி இந்த வசன் மீதே பின்வரக்கூடிய இஸ்முகளில் பன்மையை கொண்டு வரணுமா. குலாமுன் அகைல்மானு அந்த மாதிரி. குராபுன் ஹசாலுன் குராப்னா காகம், ஹசாலுன் மான், ஹூத் மீன், என்ன ஜாருன் அண்டை வீட்டினர், நாருன் நெருப்பு, ஹரூஃப் செம்பரியாடு, அஹுன் சகோதரன். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். தகப்பலல்லாஹ் மின்னா வ மின்கும்.